விழித்திடுவோம்2.0 பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மளோடு இணைந்திருப்பது சேமா சந்தனராஜ் பாண்டியன். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாநகராட்சி முத்தையாபுரம் பகுதியில் உப்பாற்று ஓடை தண்ணீர் கடலில் கலக்கிறது. கடந்த வருடம் உப்பாற்று ஓடை வழியாக சரியாக தண்ணீர் போகாததால் ஊருக்குள் வெள்ளம் வந்து அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். போன வருடம் போலவே இந்த வருடமும் இதே நாட்களில் உப்பாற்று ஓடை தண்ணீர் கடலுக்குள் செல்லாமல் ஊருக்குள் வந்துவிடுமோ என்று அச்சம் மக்களுக்கு ஏற்படுகிறது. ஏன்? இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் அமைந்திருக்கிற உப்பாத்து ஓடை. இந்த உப்பாத்து ஓடையினுடைய நீளம் என்பது முத்தையாபுரம் மாநகராட்சி கோரம்பள்ளம் பகுதியிலிருந்து கடலில் கலக்கின்ற தூரம் சுமார் 12 கிலோமீட்டர். கோரம்பள்ளத்திற்கு வருகின்ற தண்ணீர் எது என்று சொன்னால், கயத்தாறு பகுதியில் மலைப்பட்டி மற்றும் அதன் சுற்று கிராமங்களில் சுமார் ஒரு 40க்கும் மேற்பட்ட குளங்கள் இருக்கிறது. அங்கு பெய்கின்ற மழையானது அந்த குளங்களில் சேர்ந்து அதற்கு பிறகு அந்த குளங்களிலிருந்து வெளியேறி ஓட்டப்பிடாரம் சென்று அங்கிருக்கிற குளங்களும் வெளியேறி தட்டாப்பறை வழியாக புதுக்கோட்டை வருகிறது. புதுக்கோட்டை வந்து கோரம்பள்ளம் குளம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் மொத்தமாக தண்ணீர் சேர்கிறது. கயத்தாறிலிருந்து சுமார் கோரம்பள்ளம் வருவதற்கு 30 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறது. கோரம்பள்ளம் குளத்திற்கு வந்த பிறகு மறுகால் பாய்ந்து அத்திமரப்பட்டி காலாங்கரை பகுதியில் அமைந்திருக்கிற 24 கண்மாய் வழியாக உப்பாரோடை கலக்கிறது. இதில் என்ன ஒரு விடயம் என்று சொன்னால், கடந்த வருடம் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பெய்த மழையானது தூத்துக்குடி பகுதிக்கு வந்து சேர்ந்தது. தூத்துக்குடியிலும் கடந்த டிசம்பர் 16, 17 போன்ற தேதிகளில் பெய்த மழையின் காரணமாகவும் தண்ணீர் பெருக்கெடுத்தது. இந்த தண்ணீர்கள் எல்லாம் கோரம்பள்ளம் குளத்தில் சேர்கின்ற பொழுது கோரம்பள்ளத்தினுடைய குளம் கரைகள் சரியாக பலப்படுத்தாமல் இருந்த காரணத்தினால் குளம் உடைந்து தண்ணீர் பீறிட்டு நகரத்துக்குள்ளே வந்தது. அது மட்டுமல்ல, கோரம்பள்ளம் குளத்திலிருந்து மறுகால் பாய்ந்து 24 கண்மாய் வழியாக உப்பாரோடை செல்லும், அதுவும் உடைந்தது. ஆக மொத்தம் மிகப்பெரிய சேதத்தை அந்த வெள்ளம் மக்களுக்கு கொடுத்தது. 10க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானது. ஆடு மாடுகள் அனைத்தும் கடலில் கொண்டு சேர்க்கப்பட்டது. இது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், 2023ஆம் வருடம் நடந்த பெரும் துயரம் இந்த 2024 டிசம்பர் இதே தேதிகளில் 15, 16, 17 தேதிகளில் வந்துவிடுமோ என்ற அச்சம் 2 நாட்களே மக்கள் மத்தியில் ஓடுகிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உப்பார் ஓடை சுமார் அத்திமரப்பட்டு பகுதியிலிருந்து உப்பார் ஓடை பகுதி 12 கிலோமீட்டர். இந்த உப்பார் ஓடையினுடைய பகுதியை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 360 மீட்டர், இந்த 360 மீட்டர் அகலம் இருக்கிறது. ஆனால் தற்போது 110 அடியாக சுருங்கியுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் 360 மீட்டரையும் தனியார் நிறுவனங்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். இந்த ஆக்கிரமிப்புகளை சரியாக அரசாங்கம் கவனித்தும் கவனிக்காமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தனியார் நிறுவனங்கள் அரசுக்கு என்ன உதவி செய்கிறதோ அல்லது அரசாங்கம் தனியார் நிறுவனத்திலிருந்து என்ன உதவி ஏற்படுகிறதோ தேவைப்படுகிறது என்று தெரியவில்லை. ஆனால் சுமார் 200 மீட்டர் அளவிற்கு ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது. இதனால் என்னாகிறது என்று சொன்னால் 24 கண்மாய் வழியாக வருகின்ற தண்ணீர் உப்பாறு ஓடை வழியாக சரியாக செல்லாததால் ஊருக்குள்ளுகிறது. அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாமல் சரியாக பராமரிக்கப்படாமல் தண்ணீர் வெளியேறுகிறது. இது மட்டுமல்ல, கடந்த வருடம் செந்தில்ராஜ் அவர்கள் மாவட்ட கலெக்டராக இருந்த பொழுது சுமார் 12 கோடி நிதி ஒதுக்கி அதற்கு தயாரானார்கள். அது மட்டுமல்ல, சமுதாய பணிக்காக வீரநாயத்திட்டு பகுதியிலிருந்து உப்பாறு ஓடையை கரையை பலப்படுத்த என்று 5 கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உப்பார் ஓடை மேலே நின்று மேற்காகவும் கிழக்காகவும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உப்பார் ஓடைக்கு மேற்கு பகுதியில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தனியார் நிறுவனங்கள் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறது. சுமார் 15 நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள் ஆக்கிரமிப்பு செய்த ஒன்று காரணத்தினால் தண்ணீர் ஊருக்குள் வந்துவிடும் என்ற அச்சம் இருக்கிறது. இந்த அச்சத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் அரசாங்க அதிகாரிகள் தான். பொதுமக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் உப்பள அதிபர் சார்பாகவும் உப்பளத்தில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் சார்பாகவும் அதிகமான மக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியிடம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் எந்த விதமான செவி சாய்க்கவில்லை. போன வருடம் வந்தது போலவே இந்த வருடம் வந்துவிடும். காரணம் என்று சொன்னால் பழைய குருடி கதவை திருடி என்கிற பாணியில் உப்பாறுடைய தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. உண்மையிலே அரசாங்கம் மக்கள் மீது ஒரு கரிசனை காட்டும் என்று சொன்னால் தனியார் ஆக்கிரமிப்புகளை அகற்றி நல்ல ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்த வேண்டும். இவர்கள் கரையை எப்படி பலப்படுத்துகிறார்கள் சொன்னால் கரைக்கு அருகிலிருந்து மண்ணை அள்ளி போட்டு கரையை பலப்படுத்துகிறார்கள். அது தவறானது. ஆழத்தை பலப்படுத்தி ஆழத்தினுடைய கரையை தனியாக பிரித்து விட்டு நல்ல கரை எடுத்து அந்த மண்ணை சேர்க்க வேண்டும். மணலை அள்ளி வெளியில கொண்டு போக வேண்டும். ஆனால் பெயருக்காக இவர் செய்கிறார்கள். அதனால்தான் கரையும் பலப்பட மாட்டேங்கிறது, மக்களும் ஒரு பயத்துக்குள்ளாகின்றது. ஆக மொத்தத்தில் உப்பாறு ஓடை வழியாக செல்கின்ற வெள்ள நீரானது ஊருக்குள் வந்துடும் அச்சம் இதனால தான் ஏற்படுகிறது.
இந்த பதட்டத்தை தவிர்க்க மாவட்ட நிர்வாகம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கீங்க?
மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டிய ஒரே கடமை கோரம்பள்ளம் குளத்தை நன்றாக தூர்வாரணும். அது மட்டுமல்ல, கோரம்பள்ளம் கரையை சுற்றிருக்கிற மணல் பரப்பை சிமெண்டாக மாற்ற வேண்டும். சிமெண்ட் தளமாக சுத்தி சிமெண்ட் தளம் மாற்ற வேண்டும். ஏன் சிமெண்ட் தளம் மாற்றுவதற்கு உங்களிடம் பணம் இல்லையா? பணம் முக்கியமா, மக்களுடைய உயிர் முக்கியமா? நீங்கள் கரையை பலப்படுது என்ற நோக்கத்தில் மீண்டும் மீண்டும் மண்ணை எடுத்து கரையை பலப்படுத்து. ஆனால் அந்த மண்ணுக்கு பதிலாக சிமெண்ட் தளத்தை நல்ல உயர்வாக நல்ல உயரமாக பலப்படுத்தினால் தண்ணீர் கண்டிப்பாக வெளியே வராது. அது மட்டுமல்ல, 24 கண்மாய் விழுகின்ற தண்ணீர் பாதையும் அதே போன்று பலப்படுத்த வேண்டும். உப்பாரோடை செல்லுகின்ற கரைகளையும் பலப்படுத்த வேண்டும். சிமெண்ட் கட்டிடம் கட்ட வேண்டும். சிமெண்டை வைத்து கட்டி அந்த கரையை பலப்படுத்தினால் தண்ணீர் தரைக்கு வராமல் பாதுகாக்கப்படும். மக்களும் உயிருக்கு அச்சப்படாமல் பாதுகாப்பு வாழ்வார்கள். முழுக்க முழுக்க அரசாங்க அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு உப்பார் ஓடை வழியாக செல்லுகின்ற தண்ணீரை சரியாக சீரமைத்து செல்ல மாவட்ட நிர்வாகம் உடனே நடவடிக்கை வேண்டும். இது விஷயமாக மக்கள் தற்போது கொந்தளிப்பாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வயிற்றில் புலியை கரைத்தால் போல் மக்கள் பதட்டத்தில் வாழ்கிறார்கள். தண்ணீர் எப்போ வருமோ, வெள்ளம் எப்போ வருமோ, உயிர்கள் எப்போ போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் வெள்ளம் வந்த பிறகு, உயிர்கள் பலியான பிறகு நிவாரணம் கொடுப்பது எந்த விதமான நடவடிக்கையும் சரியில்லை. மக்களை காக்க வேண்டும் என்று சொன்னால் வருமுன் காப்பதை கண்டிப்பாக நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். வந்த பின் முழிப்பதை விட வருமுன் விழிப்பதே மேல்.
நன்றி சார்.